வணக்கங்க. நம்ம ஆதிரன் மார்க்கெட் பிளேஸில். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஈரோடு கரூர் மெயின் ரோட்டிலிருந்து உள்ளே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஒரு காம்பேக்டாக ஒரு ஏக்கரா கெஸ்ட் ஹவுஸ் போடுற மாதிரி அல்லது விவசாயத்துக்கு ஆகிற மாதிரி கேட்டிருந்தீங்க. சூப்பராக இருக்க போதுங்க. நான் நின்று பேசிகிட்டு இருக்கிற அந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஈரோடு கரூர் போகிறத கணபதிபாளையம் நாலு ரோடெலாம் தாண்டிங்க உத்தண்டிபாளையம்னு சொல்லிட்டுங்க. எக்ஸாக்டாக அந்த கரூர் மெயின் ரோட்டிலேருந்து 1 கிலோமீட்டர் தாங்க. நல்லா கட் ரோடு தார் ரோடு பேஸ் வந்து 100 அடிக்கு வரும். நல்லா அருமையான பூமிங்க. கிளச்சரிவு தான். கரெக்டாக 96.25 சென்ட்டுங்க. உள்ள தண்ணி வசதிக்கு பார்த்தீங்கன்னா LBP பாசனம் மட்டும்தான் இருக்குது. தோட்டம் எப்படி இருக்குது, அதனோட அமைப்பு என்னங்கிறதெல்லாம் ஒன்று ஒன்றா பார்த்துடலாம் வாங்க. நான் நின்று பேசிகிட்டு இருக்கிறதாங்க இந்த தோட்டம். கரெக்டாக 96.25 சென்ட்டுங்க. நல்லா சச்சதரமாக பர்ஃபெக்ட் ஸ்கொயராக இருக்குது. இதில் ஒரு 5 தென்னை மரம் மட்டும் இருக்குதுங்க. பாசனம்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து LBP பாசனம் மட்டும்தான் இருக்குது. பட் நம்ம இங்கே ஒரு போரோ ஒரு கிணறோ வெட்டுறோன்னா அருமையாக தண்ணியாங்க. ஏன்னா சுற்றி எல்லாமே செழிப்பான ஏரியா தான். அப்புறம் நமக்கு மெயினான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா இப்படி இந்த கரூர் மெயின் ரோட்டிலிருந்து வந்தோம்னா அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1 கிலோமீட்டர்லேயே வந்துடுதுங்க. ஸோ நீங்கள் வந்து இப்போ ஒரு 2 பேர் வாங்கி இதில் ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி பிளான் பண்ணுறனால அருமையாகவே பண்ணலாங்க. ஏன்னா ரேட்டுமே வந்து இந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரியான ரேட்டு தான் சொல்கிறாங்க. நீட்டாக இதை நீங்கள் விவசாயமாக ஃபார்ம் ஹவுஸாக கன்வெர்ட் பண்ணி ஒரு தென்னை மரம் கீது வச்சு ஏதாவது ஒன்று பண்ணுறனாலும் அருமையாக பண்ணலாம். வாஸ்துக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா கிளச்சரிவு பூமியாக தாங்க இருக்குது. அந்த கடைசியாக அப்படியே ஒரே நெட்டுக்கு நெட்டு ஒரே ஸ்கொயராக தாங்க இருக்குது. இதனுடைய ரேட் எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா இந்த 96.25 சென்ட் ஃபைனல் ப்ரைஸாக 1,10,00,000 ரூபா சொல்கிறாங்க. ஸோ பிடிச்சிருந்தா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு பேசி முடிச்சிடறோம். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.